அனைவருக்கும் வணக்கம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி என்ன சின்னத்தில் போட்டியிடப் போகிறது என்பது பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக இருந்து வந்தது. சற்று முன்பு அந்த எதிர்பார்ப்புக்கான விடை கிடைத்திருக்கிறது. நாம் தமிழர் கட்சி மைக் சின்னத்தில் போட்டியிடப் போகிறது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி போட்டியிட்ட அதே மைக் சின்னத்தில் தான் இந்த தேர்தலிலும் போட்டியிடப் போகிறது. அப்படி என்றால் வருகிற சட்டமன்ற தேர்தல் 26 சட்டமன்ற தேர்தலிலும் நாம் தமிழர் கட்சி மைக் சின்னத்தில் தான் போட்டியிடப் போகிறதா என்று கேட்டால் இல்லை. இந்த தேர்தலில் மட்டும்தான், இந்த ஈரோடு கிழக்கு தேர்தலில் மட்டும்தான் மைக் சின்னம். 26இல் என்ன சின்னம் என்றால் ஒரு மிகச்சிறப்பான ஒரு சின்னம், ஒரு புதிய சின்னத்தை அண்ணன் seeman அவர்கள் கைப்பட வரைந்து தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு கோரிக்கையாக வைத்திருக்கிறார். அந்த சின்னத்தில் தான் நாம் தமிழர் கட்சி 26 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும். இந்த சின்னம் இருக்கு இல்லையா, நாம் தமிழர் கட்சிக்கு ஒவ்வொரு தேர்தலிலும் ஒரு சின்னம். 16 தேர்தலில் இரட்டை மெழுகுவர்த்தி, 19 தேர்தல் 21 தேர்தல்களில் விவசாயி சின்னம், கரும்பு விவசாயி சின்னம், 24 தேர்தலில் மைக் சின்னம், இப்போ மறுபடியும் மைக் சின்னம் என்று ஒவ்வொரு முறையும் இந்த தேர்தலுக்கு ஒரு சில நாட்களுக்கு முன்பு தான் இந்த சின்னம் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கிறது. அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நாம் தமிழர் கட்சி உருவெடுத்து விட்டது. இனி நமக்கு விரைவில் சீக்கிரமே நமக்கு சின்னம் கிடைக்கும் என்று தான் நம்ம எல்லோருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் இந்த தேர்தலில் மட்டும் கொஞ்சம் தாமதமாகிவிட்டது. இனி வருகிற சட்டமன்ற தேர்தலுக்கு ரொம்ப முன்கூட்டியே நமக்கான சின்னம் ஒதுக்கப்பட்டுவிடும். அதை தொடர்ந்து அந்த சின்னம் தான் எப்போதும் நாம் தமிழர் கட்சியினுடைய நிரந்தர சின்னமாக இருக்கும். ஏற்கனவே புலி சின்னம், ஏரோட்டும் விவசாய சின்னத்தை எல்லாம் நாம் தேர்தல் ஆணையத்திடம் கேட்டிருந்த செய்திகளையும் அதை தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமாக மறுத்த செய்திகள் பற்றியெல்லாம் நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல ஈரோடு கிழக்கு தொகுதியின் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் சீதாலட்சுமி அவர்கள் மைக் சின்னத்தில் போட்டியிடுகிறார்.